பொண்ணுங்களே அவளை வசமாக்கிலே நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு போயிட்டு.
வணக்கம் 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 வணக்கம். புள்ளைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மயிலுக்கு போர்வளித்தார் பேகன். ஒரு புலவனுக்காக தன் துணசத்தை அறுத்து கொடுத்தார் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பத முன்வந்தான் வள்ளல் குமரன். இத்தகைய முன்னோர்கள் அந்த தென்னகமே உங்கள் மணியை தமிழ்கின்றே இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருந்த போதிலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதுவரை யாரும் காணவில்லையே. யாருக்கு
ஐயா, என் பெலாப்புவே என்னை சேவ் பண்ணுங்க.
நான் பெலா பூவை உன்னை ஷோ பண்ண வந்துக்கிறேன், உன்னை ஷோ பண்ண வந்துக்கிறேன் நான்.
என்ன
ஷோ
ஏய்
மாலை கொண்டு வந்து எங்க போட்டா?
எங்க போட்டாங்க?
ஏய் மாலை மாலை எங்கடா போட்டா?
எங்க போட்டாங்க? எங்க தெய்வத்துக்கு போட்ட மாலை.
அங்கே அங்கே தெய்வம்
என்ன வேற என்ன?
என்ன அறிகிறா?
பின்ன நீ பண்ணது என்ன பண்ணுவாங்க? பின்ன மாலை கொண்டு வந்தா கழுத்துல போடணும்.
என்ன பண்ணாங்க?
ஆ
எங்க போடுற?
உக்கார் உக்கார் உக்கார். போய் போற மாலையா? இந்த மாதிரி தான் மாட்டுறதுக்கு இப்பதான். ஆ
ஏன் இத முதல்ல செய்யக்கூடாதா?
நாங்க இப்பதான் பார்த்துட்டு
பார்த்து செய்ய மாட்டீங்க.
என்ன?
ஏய், அரண்மனைக்கு முருதங்கார கொடுக்கு
ஏய் ஆமாங்க.
ஏய்
இது திரும்ப என்ன கால தாமதம்?
ஏன் லேட்டியா?
ஏடா லேட்டியா? நீ ஏடா லேட்டு?
நீ ஏன் லேட்டியா?
ஏய் நீ ஏடா லேட்டு?
ஆமா, வாய் நீ ஏன் லேட்டியா?
ஓ இங்கதான் இருக்குதா?
அண்ணா
என்ன கால தாமதம்?
ஏய் கேட்கறேன்னு சொல்லு.
ஏய் ஏய் உன்னை கேட்ட நீ சொல்ற, என்ன கேட்டு மென்டலா என்ன?
என்ன கேட்கறது லூசா இருந்தாலும் சொல்லிட்டு வாடா. ஏய் அதாங்க என்ன கேட்கறதுக்கு லூசு.
பூ முட்டை பூ முட்டை.
ஏய் உன்னை கேட்டா நீ சொல்ற, சொல்றா.
ஏய் நீ சொல்லிட்டு வாடா. ஏன் சும்மா புரியா?
ஏய் நீ சொல்லிட்டு வாடா. ஆ நீ சும்மா
சம்பளம் வாங்கல சொல்றா.
ஏன் நீ வாங்கல? ஏய் நீ சொல்ற
ஏய் என்ன என்ன
நான் தான் தலையை வந்து ராவுத்த ராசன் பூஜை கத்துறேன்.
ஆமா அப்படியா என்னங்கடா?
எங்க அம்மால வர கூப்பிடுங்க. அரண்மனைக்கு என்ன முன்னதாக வரக்கூடிய உடற்கு இன்று தினம் என்ன கால தாமதம்?
ஆமா ஆ அடப்பாங்க போல அதான் ஒரு வழியில ஒரு பெரியவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. ஆ வரும்போது
அரசாங்கத்துக்கு வரும்போது வழியில ஒரு வயதான பெரியவர் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரா?
ஆமா என்ன கேள்வியா?
என்னடா கேள்வி?
நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா? அதற்கான கேள்வியும் பதில் அதுல அடங்கிருக்கணுமா?
கேட்கறது நாலு வார்த்தை.
ஆமா
நாலு வார்த்தையில அர்த்தமா இருக்கணும், விளக்கமும் சொல்லணும்.
ஆமா இருபத்தி ஒன்பது மா வர வேண்டுமா?
இருபத்தி ஒன்பது மாவம் வரணும்.
ஆமா
எப்படி எப்படி எப்படி
எல்லாம் வாயில தாண்டா.
கேட்கறது நாலு கேள்வி, அதுல இருபத்தி ஒன்பது மா எப்படி வரணும் சொல்லு.
ஆமா நான் சொல்ற உக்காரியா. முதல் கேள்வி, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்க வீட்ட ஆறு பேர் இருக்கிறோம்.
ஆமா ஆறு பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டா சாப்பாடு சரியா இருக்கும்?
ஒன்றரை கிலோ அரிசி போட்டா எங்களுக்கு போதுமான சாப்பாடு.
வெந்தாரி நாலு பேர் சேர்ந்து மாட்டாங்க. பத்து பேருக்கு அந்த அரிசி பத்துமா? ஏய் என்ன பண்ணுவா?
ஏய், உனக்கு அறிவு இல்லையா? ஆறு பேருக்கு செய்யற சாப்பாட்டை பத்து பேருக்கு எப்படிடா பத்து?
ஏய் பத்துமா?
பத்தாது, பத்தாதுடா.
ஏய்
ஏய் மாமா எண்ணிக்கல பத்துமா? எண்ணிக்கல எண்ணிக்கல பத்துமா?
எண்ணிக்கை பத்துமா?
எட்டு கிலோ பத்து.
அடுத்தது என் வீட்டுல பூனை, உன் வீட்டுல எலி. இந்த பூனை அந்த எலியை பிடிக்க அஞ்சுமா?
டேய் டேய் டேய், ஒன்னு ரெண்டுமே ஒரு வீட்டுல இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
என் வீட்டை ஒண்ணு, உன் வீட்டை ஒண்ணு. அந்த கூட அந்த எலி பிடிக்க எப்படி அஞ்சோ?
ஏய் அஞ்சுமா?
அஞ்சாது, அஞ்சாதுடா.
ஒரே அடிடா. இது ஒரு அஞ்சுமா?
அதுல எண்ணிக்கை இது ஒரு அஞ்சு, அது ஒரு பத்து, இது ஒரு அஞ்சு, பதினஞ்சு.
ஆமா இது அஞ்சு பதினஞ்சுமா? அந்த தெருவ ஒரு முறை நடந்து போறான்.
ஏய் மடுவ மடுவ.
அந்த தூரமான மரத்துல உயரமா தேன் கட்டிங்குது.
ஏய் ஏன்னு ஆ
ஆ அந்த மடவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய், என்னடா அவன் கேக்குறது?
ஓ என்ன கேக்குறான் பாரு.
என்ன ஆமா ஆமா உயரம்.
தேன் இருந்து உயர்ந்த இடம், அவனே போனவன், அவன் தரையில் நடந்து போறான். அந்த உயர்ந்து இருக்கிற தேனு அவனுக்கு எப்படி எட்டும்?
ஆ ஒரே அடிதான் எட்டுமா?
மாமா இது ரெண்டு
எண்ணிக்கையில் எட்டுமா?
அதே எண்ணிக்கை எட்டுமா?
ஆ ஆமா அஞ்சு.
அது ஒரு பாஞ்சு, இது ஒரு எட்டு, இருபத்தி மூணு.
ஆமா சும்மா பையன் நான் மாட்டுவா.
ஏய் விட்டதுலே தான் விட்டுனுக்கிற நீ.
நான் எதுல விட்டா? அடப்பட போல. கடைசி கேள்வி இப்படி வா.
வரப்போ சொல்லு.
ஏன் வா? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க போறேன், நான் சொல்றேன்னு அடிக்க போறேன், என் மேல கோவப்பட போறேன்.
டேய் டேய் டேய், இம்மா அந்த குழந்தையிலிருந்து அரண்மனையில இருக்கிறேன்.
ஆமா
இது வரையும் உன் மேல நான் கோவப்பட்டதே இல்லை.
இல்ல கடைசி கேள்வி என்னதியா?
இப்ப தான் மேல நான் கோவப்பட போறேன். என்னது?
அதான் உன் மாட்டி செவடியா.
ஏய்
என் பொண்டாட்டி தேவடியாடா?
ஏய் சும்மா சும்மா ஏங்க, உன் மோடி செவடியா, என் மோடி பத்தினி.
ஏன் உன் பொண்டாட்டி இருந்து என் பொண்டாட்டி இப்படி இருக்கு?
ஐயோ கதை வராது, பதில் வராது. இப்ப என் மோடியாரு பத்தினி, உன் மோடியாரு
பத்தினியா எப்படியா
உன்னை காட்டாங்களா?
ஏங்க சும்மா பேச்சு வார்த்தைக்கு அர்த்தத்துக்கு. இப்ப என் மோடியாரு
அதே கதைக்கு
பத்தினியா
ஆமா ஆமா ஆமா, அர்த்தம் அர்த்தம் அர்த்தம்.
அந்த அர்த்த அர்த்தம் வர்றதுக்காக. ஆனா நிச்சயமா இல்ல, பேச்சு வார்த்தைக்கு பேச்சு வார்த்தைக்கு என்னது?
ஆ சும்மா பேச்சு பேச்சு. ஆ ஆமா ஆமா ஆமா.
என் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி தேவடியா, ஏய் என் பொண்டாட்டி தேவடியாடா, என் பொண்டாட்டி தேவடியா.
வாவ் நல்லா சத்தமா சத்தமா. ஏங்க உன் மோடி செவடியான ஒத்துக்குனா விடு.
சுத்தி வச்சு எங்க வர பத்தியா?
ஐயோ பேச்சு வார்த்தைக்கு உன் மோடி செவடியாக்குறல்ல, என் மனைவி பத்தினி பார்த்து நீ செவடியாடின்னு சொன்னா அவ மனசு ஆறுமா?
டேய் டேய் டேய், ஒரு பத்தினிய பார்த்து ஒரு தேவடியா போய் தேவடியான்னு கேட்டா அந்த பத்தினிக்கு மனசு ஆறுமா?
ஆ பார்த்து கேட்டா ஏய் ஆறுமா?
ஆறாது. டேய் ஆறாதுடா.
ஆ நீ ஒரு ஆறுமா?
அதுதான் எண்ணிக்கையில ஒரு ஆறுமா?
ஆறுமா?
டேய் டேய் டேய், இருபத்தி மூணு.
ஐயா நீ ஒரு ஆறு இருபத்தி ஒன்பது மாசம் சொல்லிட்டு வர கால தாமதம்.
அறிவு உன்னை நான் என்னமோ நினைச்சேன், ஆனா கேட்ட கேள்விக்கு தகுதி விட அளித்து விட்டாய் அல்லவா?
ஐயா ஆமாங்க. அப்படியா?
நான் உன்னுடைய திறமையை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஆ ஏங்க எந்த யார் யாரும் ஆட்டிட்டாங்க.
உன்னை யாரோ ஆட்டம் நான் ஆட்ட வந்துக்கிறேன்.
பாராட்டு கை பிடிச்சிய இப்படி ஆட்டுறாங்களே அந்த ஆட்டு.
ஆ பாராட்டு பாராட்டு. ஏய் உனக்கு நான் சேர்ந்து முடிந்துட்டு வருவதற்கு சற்று காலதாமதம்.
அத்தாடி ஆளுங்க காலத்தாவதும்
இந்த சத்தியமணி ராணி வாழ கேட்க போகிறேன்.
ஆமாங்க நான் சொல்றேன்.
கேட்கும் கேள்விக்கு தகுதி விடை அளிக்க வேண்டும் அல்லவா? நம் நாடு மக்கள் எல்லாம்
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
நம் நாடு தனில் அவர்
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
நம்முடைய சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல்
சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்கள். குறையிட்டு பார்த்தாலும் மிக்க சந்தோஷமடைந்தேன். இருந்தாலும் என்றுமே இல்லாத இந்த தினம் உங்களுக்கு விரவாக காரணம் என்ன தெரியும் என்றால், நானும் இந்த சத்தியவதி நாட்டில் முதல் முதலாக சத்தியவதி என்ற பெண்ணை பெண்ணை பார்த்து திருமணம் செய்தேன். திருமணம் செய்த உடனே எனக்கு அழகாக இரண்டு செல்வங்கள் பிறந்தது. ஆமா, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை பிறந்தது.
ஆமாங்க, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை. ஆமாங்க
இந்த குழந்தை பிறந்த நேரமாய் என்னாலும் ஒண்ணுமே தெரியல. என்னுடைய மனைவி மரணலோகம் அடைந்து விட்டார். அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு என்னுடைய நாட்டில் அமைச்சர் இருக்கிறார் அல்லவா?
ஆமாங்க.
அவருடைய தங்கை ஆரவல்லி இரண்டாம் திருமணம் செய்தேன்.
ஆறு உண்மைதான்.
இப்போது அந்த குழந்தை நாலு மணி பொழுது வளர்ந்து விட்டது.
வந்துட்டார்கள்.
ஆனால் ஏதோ நல்லது ஒரு விஷயத்தை சொல்ல வந்த அந்த மறந்தே போட்டேன்.
வந்துட்டு எங்க இந்தியா எங்க சொல்ல போற வேற யாரு சொல்ல போற?
இப்போ அந்த விஷயத்தை நான் உரைக்க வேண்டும் என்றால் உங்ககிட்ட இல்ல, என்னுடைய அமைச்சர் அழைச்சு வா.
அமைச்சர்.
அமைச்சர் என்ன உரைக்க வர அழைச்சு வா.
வீரன் நானே.
கொலை கொலை கற்பழிப்பு இதுவே என் பிரதான வேலை. அப்படி இருந்தாலும் இதுதான் சத்தியபுரி நாடு என்பார்கள். என் நாட்டு மன்னருக்கு போர்ப்பட தளபதியாக அமைச்சர் ஆலகாலன் அமைச்சர் ஆலகாலன் என்று யாதொரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். யாரங்க?
அவளை வசமாடுது, நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு போயிட்டு விடா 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 நீ தூக்க மாட்டி சாவுடா.
எப்படியா
அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்து
அடா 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 அடா.
ஓஹோ,
கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு.
ஏய், வரதா சரிடா, வரதா சரியில்லை, வயிற்றுல சோறு துண்டு மாட்டேங்கிறா.
வேணா ஐயா வேணா, அந்த ஆளு வைத்தி பிய துண்டாண்டா.
நான் இப்பதான் சொன்னேன், ஆம்பளைக்கு ஒரு கோவம்
அடையாறவன் சுத்தமான பொசுடா.
யார்
நான் அப்படியே சொன்னேன் நானு கண்ட கண்ட நாய் வாயில போட
யாரா பச்சா நான் என்ன ஐயா
யாரா
என்னடா செவடியா பையா
யாராலா
வா வா இன்னொரு அம்மா உன்னை பார்த்து குட்டியா பையன்
ஐயா
விடலாமா நைனா
தாதா
மவனே பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு.
என்னுடைய சிம்மாசனம் நானும் வர வேண்டும்.
ஏந்தாரா என் தலைமுறை ஏறி
அப்ப நான் ஓட்டியா
டா வர இரு.
உக்காருங்க.
என்ன
என்ன பண்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
ஆ உன் இஷ்டமா என்ன?
நான் இஷ்டமா?
எங்க இஷ்டமா உங்க ஒரே அடிதான் ஆவட்டுரும் உன்னை.
ஏய்
அம்மாலா
அங்க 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 பேசுகிற
நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
நான் லூசா நீ லூசா, நான் மண்டை கொளற நீ மண்டை கொளற.
என்னடா
டேய்
நம்மளே
கையங்க வச்சாவுரா?
இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா ஆண்டா எட்டு மை உங்க அம்மா
எத்தனை பையன் எங்க வைக்கிறா?
கோடையில கோடையில
டேய் டேய் ஏய்
அப்படி இருந்தாலும்
நான் யார்?
சும்மா சாதாரண ஆளா? பிறந்தாலும் இப்படிதான் பேசு. சிரிக்காத செவடியா பையா.
என்ன என்ன ஒரே தான் கும்பிடு வர்றா.
ஒரே ஆ எப்படியா
நீ சாதாரண ஆளா? பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கும், வாயினாலும் இப்படிதான் வாழும்.
வாழ வேண்டும்.
வாழும் புலி சீரம் காலை மஞ்சமாடு வாலிபன் சாரகால வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் என் சூட்டு ஒட்டி பாரு.
ஆ ஆமா
அது மட்டுமா?
ஆ அதுவும் நான் தான், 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 அதுவும் நான்.
ஆட்சி வாயில நீதான், மாட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான், புலி வாயில நீதான், அந்த கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
அப்பா அங்கதான் நீதா
வாவ், ஐயோ போ குஞ்சி.
ஏய்
ஆய் நாளைக்கு பாரு.
எம்மா மாதிரி குஞ்சியா?
அது மட்டுமா? நீங்க தான் சிறுவாதிரா சிங்க குட்டி,
தேங்காய் கொட்டை
என்ன அண்ணா நான் உன்ன வேற பண்ணி மாதிரி குதிக்கிறா
வேற
முழுக்காரா சொல்லுவான்.
சிறுவாதிரா சிங்க குட்டி, பூர்வாதிரா புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி.
ஆ நான் குட்டி
அது மட்டும் கிடையாது, நீங்க தான் தீனி துணுவதிலே.
ஆ எத்தனை விடுறான் மாதிரி என்ன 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 பத்து குட்டி
அப்படி அவனோட என்ன தப்பு? ஒரு பண்ணி எத்தனை குட்டி போடும்? பத்து குட்டில ஒன்பது குட்டி சேர்த்து போட்டு பூட்டு.
எல்லாம் அப்பம் மட்டும் போகுது.
ஐயோ இறந்து போய்விடுது.
ஆ டேய் ஒரே குட்டி
மீதம் இருப்பது ஆ அந்த ஒரு குட்டிய அந்த ஒன்பது குட்டி போல குட்டி அப்படி இருக்கும்.
சும்மா கொழ கொழ.
ஆ அதே மாதிரி நீ நல்லா கொயு கொயு.
ஆ நான் பண்ணி விட்டியாடா?
ஏங்க நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா?
ஆ ஆ டேய்
ஏய் ஏய் என்னடா?
அப்படி இருந்தாலும் என் வீரம் எப்பேற்பட்டவன்? நான் எப்பேற்பட்டவன்?
ஏய் ஆமா
நான் எத்த பையன்
அப்படி சொல்ல.
ஆண்டா
ஏய் ஆமாங்க.
டேய் அது தெரிகின்றது இத்தாலிடம்.
என்ன என்ன ஏய் நான் வந்துட்டேன்னா
இல்ல வாடா.
என்ன நடந்துங்கிறீங்க?
ஓ ஓ ஏன் நடக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன நடந்துங்கிறீங்க? ஆ ஆமா, நாளைக்கு எனக்கு காரியம்.
இன்னைக்கு உனக்கு நடப்பு. லோடு முந்தாக்கியாரா நோவுது.
போட்டா போட்ட மாடா
டேய், அதோ இருக்கிறது இத்தாலி நாடு.
ஏய் ஏய்
இல்லையா? நீ தானே ஆமா, எங்க வாங்கி பின்னாடி போட்டு வர்றேன்.
சொல்றதுல ஏறா. உன்னால ஒரே அடி சொல்லு.
தேவலை விடு.
ஏய் ஆமாங்க.
டேய், அதோ தெரிகின்ற இத்தாலி நாடு. அந்த இத்தாலி நாட்டிலே
ஏய்
சிலே
கலப்பு தம்பதிக்கு மகனாக பிறந்து.
ஓ அப்பனா அப்பனா நீ கிராசானிய.
ராசாணி ராசாணி
யாரு கிராஸா?
டேய், அப்படி ஒரு கூரை விட்டு சமாசாரம்னாக்கா எத்தனை எட்டு போய் சொல்லலாம்.
ஏய் என்ன ஆ சொல்லலாம்.
அப்படியா?
இது கல்லு விட்டு சமாசாரம்.
ஏய் ஏய்
அதனால மண்ணை தள்ளி மாறா.
மண்ணு தள்ளியா?
ஆமாண்டா.
உம்மால ஒரு நாளைக்கு ஒண்ணு மொத்தமா மண்ணு தள்ளி மாச்சுறேன்.
நான் செத்தாலும் உன்னை கூட்டு போடுவேன்.
ஆனா பெரிய பருப்பு ஒரு போனா துணையெல்லாம் போக மாட்டாரு.
ஆமா,
டேய், அப்படி இருக்கும் பொழுது உண்ண உணவென்று
ஆ ஆமாங்க. இன்றி ஆ
பாருங்க நேர் என்று
காட்சியளித்தேன் அந்த இடத்திலே.
ஏங்க மூணு வேளை சோறு இல்லாத போது நல்லா பண்ணி குட்டி மாதிரி போய் கோயிலுக்குறா. மூணு வேளை சோறு தான் எப்படி இருந்திருப்ப நீ?
எப்படி இருந்திருப்பான்
பரவாயில்ல ஐயா மகாபிரபு கேக்குறீங்க.
பாப்பா நல்லா இருக்கிறியா?
அப்புறம் பாத்து வாங்கி மாத்திரம்
ஆ
ஐயா? ஐயா, உங்கள் பாதத்தை நின்று நான் தொட்டு வணக்கம்.
அப்ப எனக்கு அடிக்கும் போது
ஓ என்ன அப்படியே கொடுக்குறேன்.
ஏய், அங்க என்ன பண்ற? அடையாறவன் நீ கீழே போட்டு பாரு.
யா ஆ
நம்ம ஐயாட்டு கூடிய நல்லா சப்பிட்டு போட்டு புளியாம்பயம் புளியாம்பயம்
என்ன பார்த்தா சக்கரை பயமா
பயண்டா சப்பாட்டி கதுறா ஒரே எத்துதான்.
டேய், அப்படி இருக்கும் பொழுது உண்ண உணவென்று
ஏய்
ஆமாங்க.
பருக நீரின்றி
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நீ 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 பேச நீ பேச நீ
பேசாதம்மா பேசாத.
அந்த இடத்திலே வாடி வதங்கிறேன்.
சைலன்ஸ்.
ஏ நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத. நீ நாய் மாரி கத்திங்க கிடக்குற.
ஆ
இவ்வளோ ஜனம் உக்காந்து நிக்குது. முன்னாடி இருக்கிறவங்க கேட்கும், பின்னாடி இருக்கிறவங்க கேட்குமா?
நாய் நாய்க்கு ஒரே அவகாசி.
ஏன் ஊத்துங்க?
ஆ ஊரார கேள்றா ஒரே எத்தா ஒரே சத்தமாக்குதான் அவங்க.
ஆ
ஆ
அதனால
ஆ சொல்லு.
அதனால
அதனால ஜனங்களை அமைதி பத்தும்.
ஓ அப்படியா?
சைலன்ஸ் பத்திரம். ஆ
சரிடா.
அந்த நேரத்திலே
ஏய் ஏய் இந்த பையன் பேர் என்ன சொல்லிக்கிட்டான் பையன் பத்தி. என்ன சொன்னா?
ஐ என்ன சொன்ன?
ஆ ஆமா.
ஏய்
நீ ஒரு நான் பார்த்தேன்.
ஏய் ஏய் என்னடா சொன்னா? எனக்கு கேட்டு
என்ன
என்னடா என்ன
எனக்கு கேட்டு
என்ன சொன்னான்?
சொன்னாவா?
அந்த ரெண்டு பப்புனாச்சக்காரன் போட்டு அடிக்கிறாரு.
ஆ
அடிக்கிறானே.
அவர் மூஞ்ச போற ஐயா.
ஆ
சொன்ன ஏய் என்ன சொன்னா?
ஏய் சொன்னியாடா? பையன் சொன்னாடா? அவன் சொன்னான்றான்.
ஆ ஏய் நான் வர மாட்டேன்.
ஏய் அவன்
நீ போடு.
ஏய்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு வருஷம் கட்சிமொழி நாட்டிற்கு ஆனா அந்த காலத்திலே
ஆமாங்க.
ஏய்
என் நாட்டு மன்னன் அதாவது வேட்டையாடுவதற்காக வந்தான்.
மன்னர் உண்மைதான்.
ஒரு சிங்கமாக துரத்தியது.
அப்படியா?
உடனே
புலிவால் பாய்ந்து அடித்து உதைத்து சிங்கத்தை கொன்று குவித்து விட்டு
வாய்ந்து அடித்து வைத்து. ஆமாங்க, காலி பண்ணிட்டேன்.
உடனே
என் வீரத்தை மாற்று.
பாத்தி
அமைச்சர் ஆளனால.
பதவியை கொடுத்துட்டாரு.
அண்டே ஆமாங்க,
ஆமாண்டா. உடனே என் நாட்டு மன்னரின் மனைவி, அதாவது நான் கால் எடுத்து வச்சுனோ இல்லையோ, இந்த
வச்சனோ இல்லையோ
வச்சியா இல்லையோ
நாட்டின் மீது எனக்கு ஒரு ஆசை.
ஒரு ஆசை வந்தது.
ஆசை
ஆமாண்டா.
அதனால திட்டம்
அன்றே திட்டின திட்டம், நான் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே என் நாட்டு மகாராணிக்கு சென்று விட்டது.
ஏய்
தெரிந்தது.
தெரிஞ்சிச்சு.
உடனே பாலிலே விஷம் கலந்து
ஏய்
கலந்து
மகாராணியை சாவச்சிட்டேன்.
போட்டு
குளோஸ் பண்ணியாச்சு. அவளையும்
ஆமாண்டா,
ஏய் ஏய் இருந்தால்
உடனே நான் ஒருவனாக இருந்தால் இந்நாட்டை கைப்பற்ற முடியுமா?
இருந்தால் முடியாது.
எனக்கென்று ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை.
ஆ தங்கை ஆரவல்லி
ஆரவல்லி இருக்கின்றார்.
அந்த ஆரவல் என்று சொல்லக்கூடிய என் தங்கையை ஐயா பச்சியா சொல்லணாக்கா ரெண்டாதாரமா கூட்டி வச்சுக்கலாம்.
சொல்லுங்க. மாமா வேலை பார்த்தேன் அதனா ஆ அண்ணா ஆ ஒரு கடாட்சம் இருப்பது கடவுளின் கிருபை.
ஏய், அதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கூட்டி கொடுப்பது குருகடாட்சம், காட்டி கொடுப்பது கடவுளின் சித்தம்.
ஆ ஏதோ ஒண்ணு
அகத்தான்
அதனால என்றும் இல்லாமல் மன்னர் அழைத்திருக்கின்றார்.
போடா போன
போகலாம்.
எங்கடா எங்கடா
அதுதான் ராஜாதி ராஜர் ராஜ கம்பீரர் தொங்கனா குடுக்கன் அவரு உழுகுறாரு உழுகுறாரு உழுகுறாரு.
எல்லாம் அழகுறாரா?
ஐயா உள்ளே இருக்கிறார்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆமாங்க
உருவாட்டு விட்டவரே,
உலகம் போற்றும் நாயகரை அமைச்சர் ஆளனாரை வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன் அமைச்சரே.
மன்னா, என்றும் இல்லாமல் என்னை அழைத்த காரணம் என்னவோ?
என்றும் இல்லாது இன்றைய தினம் உன்னை விரவகாலத்தை காரணம் தெரியுமா?
என்ன
ஒரு ஆனந்தமான செய்தி உன்னுடைய உரைக்க வேண்டும் என்று நான் அழைத்தேன்.
என்னிடத்திலா அப்பேற்பட்ட செய்தி என்ன?
அப்படிப்பட்ட செய்தி உரைப்பேன். ஆனால் இருந்தாலும் உன்னுடைய தங்கை என்னுடைய ஆசை மனைவி ஆரவல்லி இருக்கிறார் அல்லவா, அவளை அழைத்து வா. நான் மூவருமாக இருக்கும் போது அந்த நடந்த ஒரு விஷயத்தை நான் உரைக்கிறேன்.
சரி நாயகர்.
அழைத்து வாயம் உன்னுடைய தங்கை.
ஏய், பாத்தியா, என் கையில எந்த விஷயமும் சொல்லக்கூடாதா?
ஆமாங்க. ஆமா
ஒரு வேளை எதிர்நாட்டு அதாவது படையாகப்பட்டது என் நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தால் முதல்ல யாருங்களை சொல்லணும்?
யார் வந்தால் நீதான் போனோம்.
நான் தானே போகணும்.
ஆமாங்க.
ஆனா
ஆனால் மறுக்கிறார்.
என் கையில சொல்லக்கூடாதா? என் தங்கச்சி கையில தான் சொல்லணும்னு சொல்லி சொல்றான்.
ஆமா இருந்தாலும் ஆனா.
எப்படியா இருந்தாலும் என் தங்கச்சி கையில போனா அது என் கையில கூப்பிடியா தங்கச்சி.